மற்ற காம்படிட்டர்ஸை பார்த்து பொறாமப்படுறதுனாலயோ இல்லைனா மீடியாவும் பத்திரிகையும் நம்மளை பத்தி பெருமையா பேசுறதுனாலயோ நம்ம கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிடுச்சின்னு நினைச்சா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். எந்த தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நேர்மையும் நியாயமும் இருக்கணும். புரிஞ்சதா? யார் பண்ணி மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, உள்ள வரும்போது டோரை தட்டிட்டு வரணும்னு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லையா?
யார் பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யோ யோ,
யாராவது இவனை காப்பாத்தணும்னு நினைச்சீங்க அப்புறம் உங்களுக்கு இதே நிலைமை தான். இப்ப நான் இருக்க கொலை வெறிக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஹலோ, நீ என்ன பெரிய ரவுடியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஆபீஸ்க்கே வந்து எங்க பாஸ் மேல கைய வச்சிருப்ப. உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும். இரு, கால் பண்றேன்.
யோ நிறுத்தியா? உங்க எல்லார் முன்னாடியும் இவன் மேல கை வச்சதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருதே. இந்த ராஸ்கல் என் பொண்டாட்டி மேல கை வச்சு என்னோட வாழ்க்கையில விளையாடி இவனால எங்க அம்மா செத்து என் பொண்டாட்டி திவ்யாவும் இப்ப ஜெயில இருக்கா. இன்னைக்கு என் குடும்பமே சுக்குநூறா உடைஞ்சு நடு ரோட்ல நான் பைத்தியக்கார மாதிரி திரியிறேன். இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான். இவனை நான் சும்மா விட மாட்டேன்.
நீ என்ன பைத்தியமாடா? ஏன்டா அப்படி என்கிட்ட நடந்துக்கிற? என் ஆபீஸ்ல வேலை பார்க்குற எல்லாரையுமே என் குடும்பத்துல ஒருத்தங்களாவும் கூட பிறந்த சகோதரியாவும் தான் பார்ப்பேன். நீ என்னடானா இங்க வந்து என்னென்னவோ உளறிட்டு இருக்க. வெளியே போடா, கெட் அவுட்.
ஆ, நீ உன்கிட்ட வேலை பார்க்கிற எல்லா பொம்பளைங்களையும் உன் குடும்பத்துல ஒருத்தையா தாண்டா பாக்குற. ஆனா தப்பான கண்ணோட்டத்துல அவங்க எல்லாரையும் வேற ஸ்தானத்துல வச்சு பாக்குற. உன்னெல்லாம் அப்படியே சும்மா விட்டா இதே மாதிரி இன்னும் எத்தனை பேரோட லைஃபை கெடுத்து குட்டிச்சவராக்க போறியோ. நீலாம் இனிமே உயிரோட இருக்கவே தகுதி இல்லடா. உன்ன
மனுஷனாடா நீ? கட்டின பொண்டாட்டிய சரியா பாத்துக்கிறதுக்கு யோகிதா இல்ல, என்கிட்ட வந்து உளறிட்டு இருக்க. உன்ன மாதிரி மனுஷன் கூட எல்லாம் எந்த பொண்ணுடா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்வா? உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு அந்த ஜெயில் எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் ஜெயிலுக்கே போயிட்டா. செக்யூரிட்டி
செக்யூரிட்டியை கூப்பிட்டா நான் சும்மா விட்டுருவானா? உன்னை என்ன பண்ற பாருடா. உன்ன விடுங்க.
இவனை யார் உள்ள விட்டது?
விடுங்கன்னு சொல்றல.
யார் என்னன்னு விசாரிக்காம யார வேணா விட்டுருவியா? இந்த மாதிரி இன்னொரு தடவை ஆச்சுன்னா உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன். இந்த ஆளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு.
இங்க பாரு, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா அவனை அப்படியே கேட்ல கட்டி போட்டுரு.
விடுங்க.
அப்புறம் போலீஸ வர வச்சு புடிச்சு கொடு.
ஏய்,
அப்பதான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு புத்தி வரும்.